அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. இந்த கினியாவை சேர்ந்த ஆட்டை மன்னன் ஆதில் மக்காக்கு அனுப்புகிறேன் 30,000 தாங்க, மதீனாக்கு அனுப்புகிறேன் 30,000 தாங்க, ஜப்பானுக்கு அனுப்புகிறேன் 1.5 லட்சம் தாங்க, கனடாக்கு அனுப்புகிறேன் 1 லட்சம் தாங்கன்னு நிறைய பேர்த்துக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 1000த்தையும் தாண்டுது.
நிறுத்துங்களேன்டா அவன், நிறுத்துற. அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற, நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா?
எல்லாத்துக்கிட்டையும் காசு வசூல் பண்ணிக்கிறான். எப்படி அவங்களோட பாஸ்போர்ட் காப்பி கூட எடுக்காமல் வீசா வருதுன்னு மக்களை ஏமாற்றிக்கிறான்.
மெதுவாத்தான் வருவார்.
எங்க வருவார்?
எல்லாரும் அந்த மலை உச்சியை பார்த்துக்கிட்டே இருங்க.
ஏய், ஏதாவது கதை கீது விட்ட மவன எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பாத்துட்டியல்ல?
கடவுளை காட்டலன்னா வாங்கின 100 ரூபாவை 200 ரூபாவை திருப்பி தரேன்னு சொல்லியிருக்க. நீ மட்டும் கடவுளை காட்டல.
யோ, 200னா 200 அல்பம். கடவுளை காட்டலைன்னா தலைக்கு 2000 ரூபாய் தரேன், 2000 ரூபாய். எல்லாரும் அங்கேயே.
எங்களோட மக்கள்கிட்ட அறியாமையை நினச்சி கவலைப்படுறதா கோவப்படுறதான்னு ஒன்றுமே எங்களுக்கு விளங்குது இல்லை. நாங்களும் வெளிநாட்டில் தான் இருக்கிறோம். முதல்ல வெளிநாட்டுக்கு போகணுமெண்டா முதல்ல இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணணும், அதுக்கு பிறகு வந்து எக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், அதுக்கு பிறகு வந்து மெடிக்கல் போடணும், அதுக்கு பிறகு தான் வீசா வரும். இது என்னடா நான் ஒன்றுக்குமே இல்லாமல் போயிட்டு அதுக்கு பிறகு தான் சல்லி கட்டணும். நீங்கள் ஒன்றுக்குமே இல்லாமல் சல்லி கட்டுறதுல என்ன நியாயம் இருக்குது? கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா? நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு சும்மா கிடைக்கிற சல்லி இல்லையே. நீங்கள் எப்படி சொன்னோன்னு நம்பி கொடுக்குறீங்க? அவன்கிட்ட அந்த மூதேவி கிட்ட லைசனும் இல்லை, அந்த கிறுக்கனுக்கு 26 வயசு தான் ஆகுது. இவன் உங்களை எல்லாத்தையும் ஏமாத்திக்கிறானே. ஒத்தன் இருந்து 1000 பேர்த்த மோடேன் ஆக்கிக்கிறான். இன்னும் அவனால் மோடேனாக்கப்பட போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த அறியாமையால். இதனால தான் நாங்கள் வீடியோ போட்டு இவனை பற்றி நாங்கள் வந்து மக்களுக்கு சொல்கிறோம். எங்களுக்கு வந்து அடையாளம் காட்ட மட்டும்தான் முடியும் இவன் கல்லன்னு சொல்லி. எங்களுக்கு உங்களுக்கு நீதி வழங்கி கொடுக்க முடியாது. நாங்கள் ஜட்ஜும் இல்லை, நாங்கள் வந்து அரசாங்க அதிகாரியும் இல்லை. எங்களுக்கு வந்து இது இவன் கள்ளன்னு சொல்லி மக்களுக்கு அடையாளம் மட்டும்தான் காட்ட முடியும். இவன் ஏமாத்தினவங்களோட லிஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 தாண்டுது. எல்லாம் சின்ன சின்ன அமௌண்ட். சவுதி அரேபியா மக்காக்கு அனுப்புகிறேன் 30,000, மதீனாக்கு அனுப்புகிறேன் 30,000ன்னு சொன்னோன்னா பாஸ்போர்ட் காப்பியை கூட நீங்கள் அவனுக்கு கொடுக்காம அவனை பற்றி இதாக்காமல் உடனே அவன் கையில் சல்லியை கொடுக்குறீங்க. அவனோட பேங்க்கு அவனோட பொண்டாட்டியோட பேங்க்கும் சல்லியை போடுறீங்க. அதுக்கு பிறகு 2 நாளைக்கு பிறகு நீங்கள் கால் பண்ணி அவன்கிட்ட கேட்க போகல, அவன் உன் நம்பரை ப்ளாக் பண்ணுறான். 30,000 தானேன்னு நீங்களும் சும்மா இருக்கிறீங்க. ஆனால் 30,000 மேனி இப்போ அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே ஏமாற்றிட்டான்.
அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இவன்கிட்ட வந்து லைசனும் இல்லை, ஃபாரின் பீரோ கெட்டுற லைசனும் இல்லை இவனுக்கு. அப்போ இவன் எப்படி அனுப்புவான்? யாராவது சரி உங்களை வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொன்னால் முதல்ல அவனோட லைசன் நம்பரை கேளுங்க, பீரோ கால் பண்ணி செக் பண்ணுங்கள், இப்படி ஒரு ஏஜென்சிக்கு தாண்டு. இது கூட உங்களுக்கு விளங்குது இல்லையே. உங்களே ஆழ்வல் இக்க போக்கல இவனே ஆழ்வல் உருவாகி கொண்டு தான் வருவாங்க. அதை மாற்றலாம். அவன் இன்னமும் இப்போ டிக்டாக்ல வீடியோ போட்டு கொண்டிருக்கிறான், மக்காக்கு அனுப்புகிறேன், மதீனாக்கு அனுப்புகிறேன், டோனர் ரெடி ஆகிக்கிறாங்க. நான் கேட்குறேன், டோனர் எங்கடா மக்காக்கு மதீனாக்கு எடுப்பாங்க? ஸ்பான்சர் தாண்டா எடுப்பாங்க. இது கூட அவனுக்கு தெரியல. ஒன் who gives donation அவருக்கு தான் டோனர்னு சொல்கிறேன். ஒன் who receives donation அவருக்கு வந்து டொனின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷால். அந்த இது கூட அவனுக்கு தெரியல. ஆனாலும் அவன் டோனர் சொல்லி உங்களை ஏமாத்துறான். வெளிநாட்டுக்கு எடுக்கிறவன பேர் வந்து ஸ்பான்சர். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
இதுக்கு மேலே உங்களுக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இவனால் ஏமாற்றப்பட்டவங்க வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இவன் வந்து மக்கா மதினா மட்டும் இல்லை, கனடாக்கு அனுப்புகிறேன்னு 1.5 லட்சம் எடுக்கிறான், ஜப்பானுக்கு அனுப்புகிறேன்னு 1.5 லட்சம் நிறைய பேர்த்த எடுத்து ஏமாத்துறான். இவனை பார்த்தா உழைச்சி தின்றோமா இல்லை. இவன் வந்து கடைசி மட்டும் இந்த சமூக சேவைன்ற பேரில் வாரவன் எல்லாமே இப்படித்தான். இவன் இந்த தொழிலை மாற்ற மாட்டான். நிறைய பேர்த்த இன்னும் ஏமாற்றி கொண்டு தான் இருக்கிறான். இன்னமும் டிக்டாக்ல அவன் போட்டு வீடியோ போட்டுக்கொண்டு மக்காக்கு அனுப்புகிறேன் மதினாக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி கொண்டு தான் இருக்கிறான். அப்போ இதை ஏமாற்றப்பட்டவங்க நீங்கள் தான் சட்ட நடவடிக்கை நீங்கள் தான் டிரெக்டாக போயிட்டு எடுக்கணும். எங்களால் ஒன்றும் சொல்ல முடியாது. எங்களுக்கு ஆள் காட்டி கொடுக்கலும், இவன் தான் கள்ளன், இவன் நிறைய பேர்த்த ஏமாற்றிக்கிறான், இனி அவசரம் இவன்கிட்ட ஏமாறாதீங்க. அது மட்டும்தான் எங்கள்கிட்ட சொல்லிடும். எங்கள்கிட்ட வந்து நீங்கள் சல்லி எடுத்தான்னு சொல்கிறதுல எந்த நியாயமும் இல்லை. எங்களுக்கு இது இல்லை வேலை, எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அதே மட்டும் நாங்கள் எங்களால் முடிஞ்சது இந்த சமூகத்துக்கு கெட்டவனால காட்டி கொடுக்குறோம். அது மட்டும்தான் எங்களால் செய்ய முடியும். ஆனால் ஆதில் ஆட்டை மன்னன், நீங்கள் நினைக்க வேணாம் நாங்கள் உங்களை விட்டுட்டு போகிறோம்னு. உங்களை நாங்கள் விட மாட்டோம். உங்களோட வீடியோ வந்து கொண்டே இருக்கும். உங்களோட நிர்வாண வீடியோவும் எங்கள்கிட்ட தான் இருக்கு. அதனால் அல்லாஹ்க்கு பயந்துக்கோங்க. நீங்கள் களிமா சொல்லிக்கிறீங்க, நீங்கள் எடுத்தவங்களோட சல்லியை வந்து கொடுங்க, அதுதான் உங்களுக்கு மறுவாது. இல்லாட்டி உங்களுக்கு எங்கால எப்படி அடிபடுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க உழைச்ச கஷ்டப்பட்டு உழைச்ச காசு சும்மா விட மாட்டாங்க, உன்னை தேடி வருவாங்க. நீ அல்லாஹ்கிட்ட பதில் சொல்லியே ஆவேணும். நீ யாருக்காவது சரி கடன் இருந்தால் உனக்கு சொர்க்கத்துக்கு போவேலா. உனக்கு இஸ்லாம் சொல்லித்தர நான் வரல, கொஞ்சம் புரிஞ்சிக்கோ. உழைச்சி தின்னுடா நாயே. உன்னோட பிள்ளைகளுக்கு, உன்னோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு ஹலாலாக சம்பாரிச்சு கொடு. இப்படி ஹராமாக மற்றவன்ட தூக்கத்தை உடைச்சி மற்றவன்ட நிம்மதியை கெடுத்து வாழாதே. இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம் உன்னைய. உன்னோட வீடியோ வந்து கொண்டு தான் இருக்கும். நீ புதிய வீடியோ போட போட நாங்களும் போட்டுக்கொண்டே இருப்போம். அதனால் நான் உனக்கு கடைசி வார்னிங் கொண்டு தாரேன், எடுத்த மக்கள்கிட்ட காசை நீ கொடு, அதுதான் உனக்கு மறுவாதி. இல்லாட்டி உன்னை சீரழிக்கிறே சீரழிக்கிறே தான் எங்கட பக்கத்தால். அது கட்டாயம் நடக்கும். அது உன்னோட வாப்பட மூலமாகவும் மீக்கலாம், உன்னோட பொண்டாட்டி மூலமாக இருக்கலாம், யார்ட மூலமாகவும் மீக்கலாம். ஏன்னா நீ மக்கள் எல்லாத்தையும் அழ வைக்கிற, அதனால் உன்னோட குடும்பம் எல்லாம் இதில் கண்டிப்பாக இன்வால்வ் ஆகுவாங்க நீ செய்கிற தப்பால்.
உனக்கு நான் கடைசி வார்னிங் ஒன்று தாரேன். இதோடு இந்த விளையாட்டை நிப்பாட்டிக்கோ. ஏமாற்றப்பட்ட மக்கள்கிட்ட காசை நீ ரிட்டர்ன் பண்ணு. இல்லாட்டி நாங்கள் உன்னை விட மாட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
Excuse me. Here's your shoes.
Yes, thank you. Lifesavers. Thank you.
NHA, you saucy.